சர்வாதிகாரிகளை பற்றி நாம நிறைய படிச்சிருப்போம், நிறைய சர்வாதிகார தனத்தை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்தியாவிலேயே ஒரு சர்வாதிகார ஆட்சி நடந்திருக்கு தெரியுமா? அந்த சர்வாதிகாரத்தின் பெயர் தான் எமர்ஜென்சி. இந்த எமர்ஜென்சியை பற்றி இப்ப இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். அந்த சர்வாதிகாரத்தின் வரலாறை நாம தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் இன்னைக்கு இதை பற்றி பேசுறோம் அப்படின்னா, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதியோட எமர்ஜென்சி வந்து ஐம்பது வருஷம் முடிஞ்சிருக்கு. எமர்ஜென்சி வர்றதுக்கு முன்னாடியும் சரி, எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட பிறகும் சரி, ரொம்ப ரொம்ப கொடூரமான நாட்களாக அன்றைக்கு இருந்திருக்கு. அந்த நேரத்துலதான் பல உயிர்களை பலி கொடுத்திருக்கிறாங்க. அந்த ரத்த வரலாற்றையும் கொடூரங்களையும் எதிர்த்து பலர் குரல் எழுப்பி ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறாங்க சமூகத்துல. எமர்ஜென்சினா என்ன, எமர்ஜென்சி எப்படி அறிவிக்கப்பட்டுச்சு, எமர்ஜென்சி சமயத்துல என்னென்ன நடந்தது, அந்த வரலாற்றை இன்னைக்கு முழுமையா பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. வாங்க பார்ப்போம். இந்தியாவின் சர்வாதிகார ஆட்சின்னு சொல்ற அளவுக்கு இருந்தது எமர்ஜென்சி. இந்த எமர்ஜென்சியை உருவாக்கிய சர்வாதிகாரியின் பெயர் தான் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். திருமதி இந்திரா காந்தி எப்படி அரசியல் களத்துக்கு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் எமர்ஜென்சியை பத்தி முழுமையா ஒரு புரிதல்ன்றது நமக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்தியாவினுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ்ல ஒருத்தரும் இந்தியாவினுடைய முதல் பிரதமருமான திரு ஜவஹர்லால் அவர்களுடைய மகள் தான் திருமதி இந்திரா காந்தி. தன்னுடைய அப்பாவோட அரசியல் நிகழ்வுக்கு கூட போயிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அரசியல் அப்போ பெருசா ஆர்வம் கிடையாது, அரசியல்ல இருக்கணுங்கிற ஆர்வம் கிடையாது. அவங்க அரசியலுக்கு வந்ததே ஒரு தற்செயலா நடந்த ஒரு விபத்து மாதிரி தான் இருந்திருக்கு. ஏன்னா திருமதி இந்திரா காந்தி நேரு அவர்களோட கூடவே இருந்தாலும் எந்த விதமான முக்கிய பொறுப்புகள்லயோ இல்ல அரசியல் பதவிகள்லயோ அவங்க இருந்ததே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்தியாவின் முதல் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் மரணம் அடைகிறார். அவர் மரணத்துக்கு அப்புறமா தான் திரு லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவினுடைய பிரதமரா பதவிக்கு வந்திருக்கிறார். அவருடைய ஆட்சியில தான் திருமதி இந்திரா காந்தி அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பின்னு சீட்டு தரப்பட்டிருக்கு. அதோட இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் இண்டஸ்ட்ரியினுடைய மினிஸ்டராவும் அவங்க பதவியில இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அதன் பிறகு வந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்களும் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. அவருடைய மரணத்துக்கு அப்புறமா தான் அவருடைய இடத்தை யார் நிரப்புறதுங்கிற போட்டி காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஏற்பட்டிருக்கு. அந்த போட்டியில காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்த ஒரு குரூப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திரு மொரார்ஜி தேசாய் அவர்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல மொரார்ஜி தேசாய் அவர்களை மற்றவங்களுக்கு பிடிக்கல. குறிப்பா அந்த சமயத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த திரு காமராஜ் அவர்கள் திரு மொரார்ஜி தேசாய் வரதை விட திருமதி இந்திரா காந்தியை தேர்ந்தெடுக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கிறார். அதனால அதனால யாரை தேர்ந்தெடுக்கலாம்னு உட்கட்சியில ஒரு தேர்தல் நடந்திருக்கு. ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏற்பட்டிருக்கு. அந்த தேர்தல திரு காமராஜர் அவர்கள் தன்னுடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி திரு மொரார்ஜி தேசாவை வீழ்த்தி திருமதி இந்திரா காந்தி அவர்களை வெற்றி பெற வச்சிருக்கிறார். திருமதி இந்திரா காந்தி வெற்றி பெற்றதுக்கு பிறகு முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்தியாவினுடைய முதல் பிரதமரா பதவிக்கு வந்திருக்கிறார்.
அப்படி அவங்க பிரதமரான சமயத்துல அவங்க மேல ஏகப்பட்ட விமர்சனங்களை எதிர்கட்சிகள் முன் வச்சிருக்கிறாங்க. அதே போல காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் அவங்களுக்கு எதிரான பிரிவுகள் உருவாகி இருக்கு. அவங்களும் இவங்க மேல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க. இப்படி கடுமையான விமர்சனங்களுக்கு நடுவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்தியாவுல தேர்தல் நடந்தது. திருமதி இந்திரா காந்தி நேரடியா சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் இந்த தேர்தல் தான். அந்த தேர்தல்ல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் ஆனா பெருவாரியான இடங்கள் அவங்க பெற முடியல. அதே சமயத்துல எதிர்கட்சிகளுக்கு வந்து முன்னாடி இருந்த வெற்றிகளை விட கூடுதல் வெற்றிகள் தேர்தல்ல அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. தேர்தல்களை ஓரளவுக்கு நல்ல வெற்றியை பெற்றிருந்திருக்கிறாங்க. எதிர்கட்சிகளோட இந்த வெற்றியை காங்கிரஸ் கட்சிக்குள்ள திருமதி இந்திரா காந்திக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு மேல ஒரு கேள்வி உருவாகுச்சு. ஏன்னா இவங்க செல்வாக்கா இருந்தா அவங்க வெற்றி பெற்றிருக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில. உண்மையிலே திருமதி இந்திரா காந்தி அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கா, அவங்களோட முகத்தை முகத்தை பார்த்து ஓட்டு விழுதான்னு சந்தேகம் இருக்கு. காங்கிரஸ் கட்சியினுடைய முகமா ஏன் அவங்க இருக்கணும், அவங்க ஏன் பிரதமர் பதவிக்கு வரணும், அவங்கள நீக்கிட்டு வேற ஒருத்தரை நாம ஏன் கொண்டு வரக்கூடாது, இப்படி பல பேச்சுக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய பழைய பழைய தலைவர்கள் மத்தியில உருவாகி இருக்கு. ஆனா அதே சமயத்துல இந்த பழமை வாய்ந்த தலைவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் திருமதி இந்திரா காந்தி அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இப்படி உருவான இந்த உரசல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பெரிய விரிசலா மாறி இருக்கு. காங்கிரஸ் கட்சி ரெண்டு துண்டா உடைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் பழமைவாதம் பேசக்கூடிய பழமைவாத தலைவர்கள் உள்ளடக்கிய பழைய காங்கிரஸ், இன்னொரு பக்கம் திருமதி காங்கிரஸ் இந்திரா காந்தி தலைமையிலான இந்திரா காங்கிரஸ் உருவாகி இருக்கு. திருமதி இந்திரா காந்தி தலைமையில ஏத்துக்கிட்டு அந்த புதிய கட்சி காங்கிரஸ்ல மெஜாரிட்டியான எம்பிகள் அவங்க பெற்றிருக்கிறாங்க. அதன் பிறகு காங்கிரஸ்ல இருந்து பெருவாரியான தலைவர்கள், அதாவது பழைய தலைவர் பழமைவாதத்துல இருந்த பெருவாரியான தலைவர்கள் இந்திரா இந்திரா காங்கிரஸ்க்கு வந்திருக்கிறாங்க. பழைய காங்கிரஸ்ங்கிறது என்ன அப்படின்னா பழமை வாய்ந்த கட்டுப்பாடுகளை உள்ளடக்கின ஒரு கட்சியா இருந்திருக்கு. அந்த சமயத்துல எந்த மாநிலங்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி இருந்ததோ அந்த மாநிலங்களுடைய முதல்வர்களை திருமதி இந்திரா காந்தி அவர்களே நேரடியா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. தனக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்களை மட்டுமே முதல்வராக நியமிச்சிருக்கிறாங்க திருமதி இந்திரா காந்தி அவர்கள். இப்படி திருமதி இந்திரா காந்தி சுயமா முடிவு எடுக்கிறத பார்த்து எதிர்கட்சிகள் அவங்க மேல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல மக்கள் மத்தியில அவங்களுக்கு செல்வாக்கு உருவாக ஆரம்பிச்சிருக்கு. எப்படின்னா அவங்க கொண்டு வந்த பல திட்டங்கள், அதுல குறிப்பா தனிநபருக்கு சொந்தமான ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் இருக்கணும்னு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அது வரைக்கும் ஜமீன்தார்களுக்கு அரசு கிட்ட அரசு கிட்ட இருந்து மாசம் மாசம் ஒரு தொகை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பழைய ஜமீன்தார்களுக்கு இனிமே ஒத்த ரூபா கூட கொடுக்க முடியாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதோட விளிம்பு நிலை மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை அவங்க ஆட்சியில கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாமே திருமதி இந்திரா காந்தியினுடைய செல்வாக்கை மக்கள் மத்தியில ஒரு பெருவாரியாக இவங்க ஒரு ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக கொண்டாடப்பட ஆரம்பிச்சாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவங்களுக்கு ஆட்சியில ஒரு மைனாரிட்டி ஆட்சியா இருந்திருக்கு.
ஏன்னா காங்கிரஸே ரெண்டா உடைஞ்சிருந்தது இல்ல, இந்திரா காங்கிரஸ் பழமை வாய்ந்த காங்கிரஸ்னு அவங்களுடைய எம்பி சீட்டு எண்ணிக்கையே குறைஞ்சிருந்தது. திமுக உட்பட மற்ற எதிர்கட்சிகளுடைய ஆதரவுல தான் அவங்களுடைய ஆட்சியே நடந்துகிட்டு இருந்திருக்கு. இந்த ஆட்சி எப்ப வேணாலும் கவிழ்ந்துடலாம் அப்படின்னு எதிர்பார்த்த மாதிரியே கவிழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தேர்தல் நடந்திருக்கு. அந்த தேர்தல்ல வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு ஒரு முழக்கத்தோட தேர்தலை சந்திச்சாங்க திருமதி இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ். அந்த தேர்தல்ல திருமதி இந்திரா காந்திக்கு மிகப்பெரிய வெற்றியை பரிசா கொடுத்தாங்க மக்கள். ஃபுல் மெஜாரிட்டியில ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு சீட்டை திருமதி இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கைப்பற்றினாங்க. சிபிஐ இருபத்தி சிபிஐ வந்து இருபத்தஞ்சு சீட்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஜனசங் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சீட்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பழமை வாய்ந்த காங்கிரஸ்னு காங்கிரஸ்ல இருந்து ரெண்டா பிரிஞ்ச இன்னொரு காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அவங்க பதினாறு சீட்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய அளவுக்கான மெஜாரிட்டியோட ஃபுல் பவரோட திருமதி இந்திரா காந்திய பிரதமர் பதவியில அமர வச்சு அழகு பார்த்தவங்க தான் இந்திய மக்கள். ஆனா அப்படி அவங்கள பிரதமர் பதவியில அமர வச்சு அழகு பார்த்த இந்திய மக்களுக்கு பரிசா எதிர்காலத்துல ஒரு மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியை கொடுக்க ஆரம்பிச்சாங்க திருமதி இந்திரா காந்தி அவர்கள். ஆரம்பத்துல எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. பாகிஸ்தானோட மிகப்பெரிய அளவுக்கு போர் நடத்தி பங்களாதேஷ்னு ஒரு புதிய நாட்டை உருவாக்கி இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு உலக நாடுகளை வியப்படைஞ்சிருக்கிறாங்க. எம்ப்ரஸ் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவினுடைய பேரரசின்னு மற்ற நாடுகள் அவங்களுடைய பத்திரிகைகளை இவங்களை வர்ணிச்சு எழுதியிருக்கிறாங்க. இவ்வளவு ஏன், அவங்கள கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல எதிர்கட்சிகள், அவங்க கூட இந்த போர்ல அவங்களுடைய வீர தீர செயல்களை பார்த்துட்டு இந்தியாவினுடைய காளியா இவங்க தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. அதன் பிறகு தொடர்ந்து பல சட்டங்களை அவங்களுக்கு ஏத்த மாதிரி வளைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க திருமதி இந்திரா காந்தியினுடைய அரசு. ஏன்னா ஃபுல் மெஜாரிட்டியில அவங்க தானே இருந்தாங்க. எந்த சட்டத்தையும் எப்ப வேணும்னாலும் அவங்க கொண்டு வரலாங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாவே இருந்திருக்கு. அப்போ திருமதி இந்திரா காந்தி என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் அந்த கட்சியில இருந்த எம்பிக்களும் செயல்படுத்தி இருக்கிறாங்க. மேடம் என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படின்ற அளவுக்கு அவங்க செயல்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் அவங்க அப்படி செயல்படுத்தினாங்கன்னா அந்த எம்பிக்களுக்கு திருமதி இந்திரா காந்தி தான் கடவுளா பார்த்திருக்கிறாங்க. இந்திரா காந்தி மட்டும் இல்லாம இந்திரா காந்தியை சுத்தி இன்னும் ஒரு பவர் செக்டர் உருவாக ஆரம்பிச்சிருக்கு அந்த நேரத்துல. அந்த அதிகார மையத்தின் பேர் தான் திரு சஞ்சய் காந்தி. இந்திராவின் மகன் திரு சஞ்சய் காந்தி ஒரு நிழல் உலக அதிகார மையமா மாற ஆரம்பிச்சிருக்கிறார். திருமதி இந்திரா காந்தியினுடைய உத்தரவை தாண்டி அவங்க மகனுடைய உத்தரவுக்கு தான் பெரும்பான்மையான அரசு அதிகாரிகள் கட்டுப்பட்டிருக்கிறாங்க. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நடைமுறைப்படுத்துறது தான் அரசு அதிகாரிகளினுடைய ஒரு அஜெண்டாவா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாடு ரொம்ப மோசமான நிலையில இருந்திருக்கு. ஏன்னா அப்பதான் இந்தியா ஒரு பெரிய ஒரு போரை சந்திச்சிருக்கு. அதனால இந்தியாவுல ஏகப்பட்ட பொருள் செலவுகள் ஏற்பட்டதுனால கையில பணம் கிடையாது. இந்த சூழலோட சேர்த்து இந்தியாவுல பெரிய வறுமை அதிகமாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பின்மை அதிகமாகி இருக்கு. ஆக இது எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க திருமதி இந்திரா காந்தி.
அப்படிப்பட்ட சூழல்ல மக்களோட மக்களா சேர்ந்து இந்தியாவை மறுபடியும் கட்டி எழுப்ப வேண்டிய ஒரு பிரதமர் மக்களுடைய கண்களை மூடிக்கிட்டு சர்வாதிகாரத்தை கட்டவிழ்த்து விடுறதுலேயே கவனமா இருந்தாங்க. மத்திய அரசுல மட்டும் இல்ல, மாநில அரசுலயும் எங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி நடந்துச்சோ அங்கேயும் தன்னுடைய சர்வாதிகாரத்தனத்தை கட்டவிழ்த்து இருக்கிறாங்க. மாநில அரசுல உதாரணமா குஜராத்தை சொல்லலாம். குஜராத்ல இருந்த மாநில அரசை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம் மாணவர்கள் தொடங்கி இருக்கிறாங்க. அந்த போராட்டம் அன்னைக்கு நவ நிர்மாண மூவ்மெண்ட் அப்படின்ற பேர்ல வந்து நடந்திருக்கு. இந்த நவ நிர்மாண போராட்டம் அப்படிங்கிறது அந்த மாநிலத்தினுடைய எஜுகேஷன் மினிஸ்டருக்கு எதிரான போராட்டம் தான் தொடங்கியிருக்கு. ஆனா அது என்ன ஆயிருக்குன்னா, அந்த மாநிலத்துல நடக்கக்கூடிய மோசமான ஆட்சிக்கு எதிரான போராட்டமா அது திசை மாறி இருக்கு. மாணவர்கள் அதிகமான அளவுல களத்துல இறங்கி போராடி இருக்கிறாங்க. அவங்களுடைய போராட்டத்துக்கு எதிர்கட்சிகளும் வலிமை சேர்த்திருக்கிறாங்க. முதல்ல இந்த போராட்டத்தை போர்ஸ் மூலமா அடக்கலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிறாங்க காங்கிரஸ் அரசு. ஆனா அப்படி எந்த அந்த போராட்டத்தை அடக்கவே முடியல. உடனே முதலமைச்சர் பதவியில இருந்த காங்கிரசினுடைய பிரதிநிதியை பதவி விலக வச்சிருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் பதவி விலக முதலமைச்சர் பதவி விலகினதுக்கு அப்புறமாவும் அந்த போராட்டம் அனல் வந்து தனியவே இல்லாம இருந்திருக்கு. இன்னும் தீவிரமா அந்த போராட்டம் முன் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. வேற வழியே இல்லாம அந்த மாநில அரசை கலைச்சிட்டு அங்க ஜனாதிபதி ஆட்சியை அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க திருமதி இந்திரா காந்தி அவர்கள். இந்தியாவிலேயே ஒரு மாணவர் போராட்டத்தின் மூலமா மாநில ஆட்சி கலைக்கப்பட்டு வெற்றி பெற்றதுன்னு சொன்னா அது இந்த போராட்டம் தான். ஆனா அந்த மாநில அந்த போராட்டத்தினுடைய விளைவா பல மாணவர்கள் அரசு அதிகாரத்தினுடைய கோர முகத்தால பலியாகி இருக்கிறாங்க. இவ்வளவு பேரை பலி கண்டதுக்கு அப்புறமா தான் இவ்வளவு பெரிய வெற்றியை மாணவர்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. அன்னைக்கு குஜராத் மாணவர்கள் அரசுக்கு எதிராக இருந்தது ஒரு முதல் பிரச்சனை, இந்திரா காந்திக்கு எதிராக ஒரு முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, தொழிலாளர்களுக்கு அரசுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தொழிலாளர்களுடைய பல நன்மைகள் அன்றைக்கு பறிக்கப்பட்டிருந்தது. இல்லைன்னா முழுமையா அவங்களுக்கு அந்த நல நலன்கள் வந்து போய் சேராம இருந்திருக்கு. அதனால பல தொழிலாளர் சங்கங்கள் அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்தியாவினுடைய மிகப்பெரிய ட்ரேட் யூனியனா இருந்த ரயில்வே யூனியன் பெரிய அளவுக்கான ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்கிறாங்க, அவங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை சுமூகமா பேச்சுவார்த்தையால முடிக்காம காவல்துறையை வச்சு அடக்குமுறைகளால அடக்குமு அடக்கிறதுக்கு பார்த்திருக்கிறாங்க திருமதி இந்திரா காந்தி தலைமையிலான அரசு. எந்த அளவுக்கு மோசமாக போனாங்க அப்படின்னா, அந்த போராட்டத்தை நடத்தின ஊழியர்களை கைது செஞ்சதோடு மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பங்கள் தங்கி இருந்த குவார்டர்ஸ்ல, அவங்க குடும்பம் இருந்த அந்த குவார்டர்ஸ்ல இருந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து நடு ரோட்ல விடுற அளவுக்கு இருந்திருக்கு. இப்படி பல மோசமான அராஜகங்கள் திருமதி கா இந்திரா காந்தி காங்கிரஸ்ல அவங்களுடைய ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவங்கள் நாடு முழுக்க ஒரு கிளர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இதை தொடர்ந்து மூன்றாவதாக பீகார்ல ஒரு கலக குரல் அப்படிங்கிறது கேட்டிருக்கு. அந்த கலக குரலுக்கு சொந்தக்காரர் திரு ஜெயபிரகாஷ் நாராயணன்கிற ஜேபி. ஜேபி வந்து ஒரு காந்தியவாதி. அவர் என்ன பண்ணாருன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பினார், ஒரு குரல் சொல்றாரு.
டோட்டல் ரெவல்யூஷனுக்கு தயாராகுங்க, இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சி தேவைப்படுது, ஏன்னா இது ரொம்ப பெரிய சர்வாதிகாரியான ஆட்சி அப்படின்னு அவர் வந்து ஒரு குரல் எழுப்புறார். திருமதி இந்திரா காந்தி ஆட்சிக்கு எதிராக அவர் வலுவா தன்னுடைய கண்டனங்களை முன்வைக்கிறார். இந்தியா முழுக்க பல இடங்கள்ல மாணவர்கள் ஒண்ணு சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த தலைவலியெல்லாம் பத்தாதுன்னு திருமதி இந்திரா காந்திக்கு மிகப்பெரிய தலைவலி எங்க இருந்து வந்ததுன்னா திரு ராஜ்நாராயணன் அவர்களுடைய வழக்குனால வந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ரைபரேலி பாராளுமன்ற தொகுதியில தான் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாங்க திருமதி இந்திரா காந்தி அவர்கள். அப்படி வெற்றி பெற்றதுக்கு பிறகு பிரதமரா பதவிக்கு வந்தாங்க. அவங்களுக்கு எதிராக அந்த தொகுதியில போட்டியிட்டவர் தான் திரு ராஜநாராயணன். திரு ராஜநாராயணன் திருமதி இந்திரா காந்தி பெற்ற வெற்றி செல்லாது, அவங்க நிறைய ஊழல் செஞ்சுதான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மாநில அரசை அவங்களுக்கு சாதகமா வேலை செய்ய வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பல மினிஸ்டர்ஸ அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க, இவங்களுக்காக தேர்தல் வேலை செஞ்சிருக்கிறாங்க. பல ஐஏஎஸ் ஆபீசர் கூட இவங்க வந்து தேர்தல் வேலையில நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா தேர்தல் நேரத்துல அவங்களுடைய பிரச்சார கூட்டங்களுக்கு தேவைப்பட்ட மின்சாரத்தை கூட அதிகாரத்தை பயன்படுத்தி கரண்ட் கம்பியில இருந்து எடுத்து பயன்படுத்தி இருக்காங்கன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தோட வழக்கு தொடுத்திருக்கிறாரு திரு ராஜநாராயணன். இந்தியாவிலேயே முதல் முறையா இந்தியாவின் பிரதமர் நீதிமன்றத்துல அஞ்சு மணி நேரத்துக்கு மேல நேரடியா விசாரணை செய்யப்பட்டது இந்த வழக்குலதான். இந்த வழக்குல உண்மையிலேயே தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தான் தேர்தலில் வெற்றி பெற்றாங்க திருமதி இந்திரா காந்தி அவர்கள். அதனால இந்திரா பெற்ற வெற்றி செல்லாது, அதோட அடுத்த ஆறு வருஷத்துக்கு இவங்க தேர்தலே நிக்க கூடாதுன்னு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த வெற்றியை கேட்ட உடனே, இந்த தீர்ப்பை கேட்ட உடனே டெல்லியில திருமதி இந்திரா காந்தி ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவுக்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. நாடு முழுக்க போராட்டமும் சலசலப்பும் அன்னைக்கு அதிக அளவுல ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு இந்த தீர்ப்பை ரத்து செய்யணும்னு சொல்லி என் தரப்பு நியாயத்தை கேட்டு சரியான தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லி இந்த தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க திருமதி இந்திரா காந்தி அவர்கள். இந்த வழக்குல என்ன தீர்ப்பு வந்ததுன்னா, கீழ்கோர்ட்ல, அதாவது உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்கன்னா, கீழ்கோர்ட்ல சொன்ன ஜட்ஜ்மெண்ட் சரிதான், நீங்க உங்களுடைய அதிகாரத்தை தவறாதான் பயன்படுத்தி இருக்கீங்க, முறைகேடு செய்துதான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கீங்க, அதனால உங்களுடைய எம்பி பதவியை பறிக்கிறோம். ஆனா திருமதி இந்திரா காந்தி கேட்டுக்கொண்டதன் பேர்ல பிரைம் மினிஸ்டர் அவங்க நீடிக்கலாம், கூடிய விரைவில் ரொம்ப சீக்கிரமா பிரதமரை மாற்றுறதுக்கான வேலையை அவங்க செய்யணும் அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. அன்னைக்கு இந்த தீர்ப்பை கேட்டு எல்லா எதிர்கட்சிகளும் கொண்டாடி தள்ளி இருக்கிறாங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் சரியான தீர்ப்பு கிடைச்சிருக்குன்னு மகிழ்ச்சியா இருந்திருக்கிறாங்க. அப்படி மகிழ்ச்சியா இருந்ததோடு மட்டும் இல்லாம திருமதி இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் பதவியில இருக்கிறதுக்கே சட்டத்துக்கு புறம்பானது, உடனடியா அவங்க ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க, அதற்கான போராட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அறிவிப்பை முதன் முதலா செஞ்சது யாருன்னா திரு ஜெயபிரகாஷ் நாராயணன்.
திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் இந்திய அரசியல்ல அன்னைக்கு மிக முக்கியமான ஒரு ஐக்கானா இருந்திருக்கிறாரு. அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர் பின்னாடி நின்று இருக்கிறாங்க. அவர் காட்டிய வழிதான் சரியான வழின்னு அவங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஜேபி இருபத்தி ஐந்து ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல திருமதி இந்திரா காந்திக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சாரு. அந்த போராட்ட அறிவிப்பை கேட்டு லட்சக்கணக்கான இளைஞர்கள் டெல்லியில முகாமிட்டு போராட்டத்தை தொடங்கினாங்க. அந்த போராட்ட மேடையில ஜேபி மிக முக்கியமா பேசியிருக்கிறார். அந்த பேச்சு தான் இந்திய அரசியல் வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு பேச்சுன்னு சொல்றாங்க. அப்படி என்ன சொன்னாரு, என்ன பேசினாரு அப்படின்னா, திருமதி இந்திரா காந்தி தன்னுடைய பிரதமர் பதவியிலிருந்து உடனடியா ராஜினாமா செய்யணும், அவங்களுடைய சர்வாதிகாரத்துக்கு கிடைச்ச சாட்டை அடிதான் இது. அதோட ராம்தாரி திங் திங்கார் அப்படிங்கிற புகழ்பெற்ற கவிஞருடைய ஒரு கவிதையை சொல்லி, அது என்ன அப்படின்னா, மக்கள் கிளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க, உங்களுடைய சிம்மாசனத்தை காலி செய்யுங்க அப்படின்னு பொருள்படக்கூடிய கவிதை அது. அது மட்டும் இல்லாம அதே மேடையில காவல்துறைக்கும் ராணுவத்துக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. என்ன கோரிக்கை வச்சாருன்னா, அரசு எந்திரம் எங்க மேல, எங்களுடைய மாணவர்கள் மேல, எங்களுடைய இளைஞர்கள் மேல தாக்குதல் நடத்துவதற்கு உங்ககிட்ட உத்தரவு கொடுத்தாங்கன்னா மனசாட்சியோட நடந்துக்கோங்க. இங்க இருக்கக்கூடியவங்களும் எல்லாரும் உங்களுடைய மக்கள் தான், அவங்கள தாக்காதீங்க, அரசுக்கு எதிரா நீங்களும் உங்களுடைய குரல் எழுப்பணும்னு சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை தான் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் தனக்கான துருப்பு சீட்டா பார்த்தாங்க. அதாவது எப்படின்னா, தன்னை தாக்க வந்த எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை வைத்து அவன் நெஞ்ச பிளந்து அவனை சாகடிக்கிறது இருக்குல்ல, அதுதான் அதுதான் திருமதி இந்திரா செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உள்நாட்டு கலவரத்தை தூண்டக்கூடிய விதமா எதிர்கட்சிகள் செயல்படுறாங்க. அதனால உள்நாட்டு கலவரம் எப்ப வேணும்னாலும் வெடிக்கும். நேஷனல் செக்யூரிட்டிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கு. அதனால இம்மிடியட்டா எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பிரசிடென்டா இருந்த திரு பக்ருதீன் அலி அகமது அவர்களை இவங்க வலியுறுத்தியும் இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே இதே ஜூன் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல நள்ளிரவுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி கையெழுத்து போட்டார் அன்றைய ஜனாதிபதி திரு பக்ருதீன் அவர்கள். இப்படி எமர்ஜென்சியை டிக்ளேர் செஞ்ச உடனே நாடு முழுக்க இருந்த எல்லா பத்திரிகை அலுவலகத்துக்கும் மின்சாரத்தை தடை செஞ்சிருக்கிறாங்க. எந்த நியூஸ் பேப்பரும் ரிலீஸ் ஆகக்கூடாது, கவர்மெண்ட்ல இருந்து அபிஷியல்ஸ் ஆர்டர்ஸ் வந்து உங்க பேப்பர் எல்லாம் சரி பார்த்த பிறகு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்க பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு ஒரு நாள் முன்னாடி தானே திரு ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்களுடைய பேச்சு கேட்டு நாளைக்கு இந்தியா விடிஞ்சிரும் அப்படின்னு நம்பிக்கையோடு போன இளைஞர்களுக்கு முழிச்சு பார்த்தா இந்தியாவுக்கு இனிமே விடையில அப்படிங்கிற மாதிரியான நிலைமையோட தான் கண் விழிச்சிருக்கிறாங்க. அப்படிதான் அன்னைக்கு சூழல் இருந்திருக்கு. எமர்ஜென்சி ஒரு பெரிய காரிருளா இந்தியாவை அப்படியே மூடி மறைச்சிருக்கு. இந்த எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ண உடனே பத்திரிகைகளை சென்சார் பண்ணதோட மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர்களை தேடி தேடி அரெஸ்ட் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்திரா அரசு. அப்படி தேடி அந்த தலைவர்கள் கிடைக்கல அப்படின்னா அந்த தலைவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை கடுமையா டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த வீடியோவினுடைய தொடக்கத்துல ரயில்வே ரயில்வேல வந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம், அந்த வரலாறை சொல்லியிருப்பேன். அந்த ட்ரேட் யூனியனுடைய தலைவராக இருந்தது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள். அவரை கைது செய்ய தொடர்ந்து முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அவர் தலைமறைவா இருந்தாரு. அவர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவருடைய சகோதரரை கடுமையா டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய சகோதரருக்கு காவல்துறை தரக்கூடிய டார்ச்சரை தாங்க முடியாம அவரே நேர்ல வந்து சரண்டர் ஆனாரு. யாரு? திரு ராஜ் பெர்னான் திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ். இப்படி காவல்துறைக்கு கட்டுக்கடங்காத அதிகாரம் நேரடியாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால காவல்துறையும் இதுதான் சாக்கு, இதை வச்சு பல அத்துமீறல்களை தொடர்ந்து செய்திருக்கிறாங்க. அப்படி எமர்ஜென்சி காலகட்டத்துல காவல்துறை அடக்குமுறைகளால பல அநீதிகளை சந்தித்த மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திரு சஞ்சய் காந்தி அவர்களுடைய உத்தரவால டெல்லியில இருந்த ஏழை மக்கள் பாதிக்கப்பட்ட நிகழ்வை சொல்லலாம். துக்மான் கேட் அப்படிங்கிற இடத்துல ஏழை மக்கள் பல நூற்றாண்டுகளா அங்கதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனா முகலாயர்கள் காலத்துல இருந்தே அங்கதான் குடியேறி இருக்கிறாங்க அந்த மக்கள். ஆனா ஸ்லம் கிளியரன்ஸ், அதாவது சேரி மக்களை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற திட்டத்துல கொண்டு வரணும், அவங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும், சுத்தமான டெல்லியை உருவாக்கணும்னு யோசிச்சிருக்கிறாரு திரு சஞ்சய் காந்தி. எமர்ஜென்சியை பயன்படுத்தி இதுதான் சரியான சமயம் அப்படின்னு எதிர்த்து போராடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மக்களை கிளியர் பண்ண, அதாவது அங்கிருந்து அப்புறப்படுத்த சொல்லி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம டெல்லியில இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இதே மாதிரி சேரி மக்களை அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்திட்டு ரொம்ப தூரத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா துக்மன் கேட்ல இருந்த மக்கள் அவ்வளவு தூரம் எங்களால போக முடியாது, ரொம்ப வருஷமா நாங்க இங்கதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க. கண்மூடித்தனமா அந்த மக்களை அடிச்சே கொண்டிருக்கிறாங்க காவல்துறை. இந்த செய்தி எமர்ஜென்சி நேரத்துல எமர்ஜென்சி இருந்ததுனால எந்த பத்திரிகையிலும் இந்தியாவில வரல. ஆனா வெளிநாட்டு பத்திரிகையில இந்த செய்தி வெளிவந்திருக்கு. அப்படி செய்தி வெளிவந்தப்போ இவ்வளவு மனித உரிமை மீறல்கள் நடக்குதா இந்தியாவிலன்னு பல நாடுகள் அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்த நாடுகள் வந்து இந்திராவியை போற்றி புகழ்ந்தார்களோ அதே நாடுகள் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. சேரி மக்களை அப்புறப்படுத்துவது என்பது congress ஆட்சியினுடைய அஜெண்டா மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டை ஆண்ட திரு கருணாநிதி, திரு ஜெயலலிதாவும் சேரி மக்களை அகற்றுவதற்கு இதே பாணியை தான் கடைபிடிச்சாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இது எல்லாருடைய அஜெண்டாவா இருந்திருக்கு. அப்போ எமர்ஜென்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சம்பவத்தின் மேல விசாரணை நடந்திருக்கு. அப்ப காவல்துறையால அறுநூறுக்கு பேர் மேல வந்து படுகொலை செய்யப்பட்டாங்கன்ற விவரம் வெளிவந்திருக்கு. அவ்வளவு மோசமானதாக இருந்திருக்கு எமர்ஜென்சி, அதுவும் சேரி மக்களுக்கு. அது மட்டும் இல்லாம எமர்ஜென்சி நேரத்துல இருபது அம்ச திட்டத்தை திருமதி indiragandhi அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அந்த இருபது அம்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, வறுமையை ஒழிக்கணும், எல்லாருக்கும் வீடு வழங்கணும், இருபது திட்டங்களை அடிப்படையாக வச்சு அதற்கான வழிகள்ல நாம நடக்கணும், அரச அரசை வந்து வழிநடத்தி கொண்டு போகணும் அப்படின்னு இருந்தாங்க. அதே சமயத்துல இருபது திட்டங்களோட சேர்த்து ஐந்து திட்டங்களையும் சேர்த்து இருக்கிறாரு திரு சஞ்சய் காந்தி. அதுல ஒரு திட்டம் தான் குடும்ப கட்டுப்பாடு திட்டம். இந்தியாவோட பாப்புலேஷன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், கொண்டு வரணும், அப்பதான் இந்தியா அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு திரு சஞ்சய் காந்தி. இந்த திட்டத்துக்காக யார்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கல, பெர்மிஷன் கேட்கவும் இல்லை. நாடு முழுக்க வலுக்கட்டாயமா பல பேரை புடிச்சிட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சிருக்கிறாங்க இந்திய அரசு. அன்னைக்கு தனக்கு குடும்ப கட்டுப்பாடு வேணுமா வேணாமான்னு அவன் தானே முடிவு பண்ணணும்.
நீ செஞ்சா நல்லது, நாட்டுக்கும் நல்லதுன்னு பிரச்சாரம் தான் அரசு பண்ணணும், அதுதான் அவங்களுடைய கடமை. ஆனா அதை தாண்டி கண்டிப்பா செஞ்சே ஆகணும், கட்டாயத்தின் பேர்ல செய்யக்கூடாது. ஆனா அன்னைக்கு கட்டாயத்தின் பேர்ல தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி கேரளாவில ராஜன் படிச்சுக்கிட்டு இருந்த பையனை காவல்துறை கொண்டு போனாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணப்பவே அவனை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. முதல்ல அவனுடைய பெற்றோர்கள் அவனை காணும், எங்க இருக்கான்னு தெரியலன்னு தேடி பார்த்தா அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு விவரம் தெரிய வருது. எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, யார் அரெஸ்ட் பண்ணா, எந்த ஸ்டேஷன்ல இருக்கான்னு தெரியாம மகனை காணோம்னு தட்டு தடுமாறி தேடி இருக்கிறாங்க அவங்க அப்பா. அவங்க அம்மாவோ இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்டு மகன் இறந்துட்டான் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டு சுயநினைவு இழந்திருக்கிறாங்க. ராஜன் கேஸை இன்னைக்கு வரைக்கும் கேரளாவில இருக்கிற யாராலையும் மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு மிசா சட்டம் அப்பதான் இயற்றப்பட்டிருக்கு. இந்த மிசா சட்டத்தை எல்லாம் பயன்படுத்தி தான் எதிர்கட்சி தலைவர்களை கைது செய்திருக்கிறாங்க திருமதி இந்திரா காந்தியினுடைய அரசு. அதோட எப்பெல்லாம் தேவையோ அப்ப எல்லாம் புது புது சட்டங்களை உருவாக்கிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஃபுல் மெஜாரிட்டியில இவங்க தான் இவங்க இருந்ததுனால இந்த சட்டங்களையா இந்த சட்டங்களை எல்லாம் ஏற்றுவதற்கு எந்த விதமான தடைகளும் அவங்களுக்கு இல்லை. எமர்ஜென்சி வந்து அவங்களுக்கு கூடுதல் வாய்ப்பா இருந்திருக்கு. அதோட ஜனாதிபதியிடமும் ஒப்புதல் வாங்கி சட்டத்தை அமுல்படுத்தி அமுல்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. திருமதி இந்திரா காந்தியினுடைய congress தலைமையிலான ஆட்சி எந்தெந்த மாநிலங்கள்ல இல்லையோ அங்கெல்லாம் ஆட்சியை கலைச்சிட்டு அதையும் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அப்படிதான் குஜராத்லயும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல அப்போது திமுகவுடைய ஆட்சி, திரு கருணாநிதி அவர்கள் தான் முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல திருமதி இந்திரா காந்தி அரசால் இந்தியா முழுக்க தேடப்பட்ட பல தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் திரு கருணாநிதி அவர்கள் தான் அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்துட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு. அப்பதான் திரு வாஜ்பாய் அவர்களையும் திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களையும் இந்த போன்ற தலைவர்கள் எல்லாம் இவர் ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு அவங்கள பாதுகாத்து இருந்திருக்கிறதா செய்திகள் சொல்லப்படுது. அது உண்மையினும் இங்க அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அது மட்டும் இல்லாம எமர்ஜென்சிக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு திரு கருணாநிதி அவர்கள். இதெல்லாம் பார்த்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த மாநிலம் இல்லைன்னு ஆட்சியை கழிச்சிட்டு முழுமையா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க திருமதி இந்திரா காந்தி அரசு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜனவரி பதினெட்டு அன்னைக்கு நாடு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட தேர்தல் நடத்தப்படும்னு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இந்த அறிவிப்பை கேட்ட உடனே மக்களோட முகங்கள்ல புதிய நம்பிக்கை நமக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துல இந்திரா காந்தி ஊர் ஊரா போயிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு தேர்தல் நடந்திருக்கு. அந்த தேர்தலில் திருமதி இந்திரா காந்தியும் திரு சஞ்சய் காந்தியும் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஜனதா கட்சி மத்திய ஆட்சி மத்தியில ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இந்த புதிய அரசு தன்னுடைய முதல் உத்தரவா அவசர காலத்தை, அதாவது எமர்ஜென்சியை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. ஒரு வழியா இந்த எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் மாசத்தோட முடிவுக்கு வந்திருக்கு. பழமைவாதிகளும் இந்துத்துவவாதிகளும் ஆணாதிக்க சிந்தனையாளர்களும் சமூகத்திலும் அரசியல் தளத்திலும் அரசியல்வாதிகளாகவும் இருக்கிறாங்க, இருந்தாங்க. இவர்கள் இயல்பாகவே பெண்களுக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்கள். நம்ம எல்லாம் ஒரு பெண் ஆளுவதா, அதுவும் கணவனை இழந்த பெண் ஆளுவதா, இந்து தர்மத்துக்கே இது ஆகாது என்றெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்த அரசியல்வாதிகள் மத்தியில் நவீன இந்தியாவை உருவாக்க வேணும்னு முதல் பிரதமரான திரு நேருவின் மகள் இந்திரா காந்தி இவர்களிடம் தோற்றுவிடக் கூடாது என்று எண்ணியே அத்தனை அடக்குமுறைகளையும் நிகழ்த்தி இருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
எது எப்படியோ இந்திய குடிமக்களை ஜனநாயகத்தின் மூலம்தான் ஆட்சி செய்ய முடியுமே தவிர சர்வாதிகாரத்தால் அல்ல. உண்மையான மக்கள் ஆட்சி இந்திய அரசியலமைப்பு தான். இந்திய அரசியலமைப்பு நமக்கு பாதுகாப்பை வழங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜனநாயகத்துல மக்கள் தான் அதிகாரம் மிக்கவர்ங்கிற நம்பிக்கையை நமக்கு உணர்த்தியிருக்கு. இனியும் இது போன்ற எமர்ஜென்சிகளை நாம் சந்தித்து விடக்கூடாது என்பது நம்மை போன்றோரின் கவலையாக இருக்கிறது.